நம்ம உடம்புல வாத, பித்த, கஃபம் இந்த மூன்றினுடைய மாற்றம் தான் நோய்களாக பரிணமிக்குது. ஸோ உடம்புல நோய் உருவாகிறதுக்கு இந்த மூன்று உயிர் தாதுக்களும் ஒரு சரியான சமநிலையில் இருக்க வேண்டியது அவசியம். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இந்த வாத, பித்த, கஃபம் இது மூன்றையுமே சரி செய்யக்கூடிய ஒரு முக்கூட்டு நெய். இந்த முக்கூட்டு நெய் அப்படின்னா என்ன, இதை எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த நோயினர் எந்தெந்த மாதிரியான ஒரு அளவில் இதை பயன்படுத்தணும், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்ம உடம்புல சித்தர்கள் கூற்றுப்படி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வகையான நோய்கள் வந்து உண்டாகுது. இந்த நோய்கள் அனைத்துக்குமே மூல காரணம் நம்ம உடம்புனுடைய உயிர் தாது இல்லை உயிர் ஆற்றல்னு சொல்லக்கூடிய வாத, பித்த, கஃபம் இந்த மூன்றினுடைய அளவு அதிகப்படுறது, குறைகிறது. இதுதான் வந்து நோய்க்கான ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. ஸோ உடம்புல ஒரு வலி எப்போவுமே வந்து இருந்துகிட்டே இருக்குது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லை, அதே மாதிரி எண்ணங்கள் வந்து தொடர்ந்து அலைப்பாய்ந்துட்டே இருக்கிறது. ஸோ உடம்புல நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உண்டாகிறது, செரிமான கோளாறுகள் வந்து உண்டாகிறது, இது எல்லாமே வாத சம்பந்த நோய்களாக வந்து நம்ம சொல்லுவோம். அதே போல் உடம்புல அதிகப்படியான ஒரு வெப்பம் இருக்கிறது, படபடப்பு இருக்கிறது, மன அழுத்தம் வந்து அதிகமாக வந்து இருக்கிறது, உடம்பு எப்பவுமே வந்து சூடு அதிகமாகி அதனால் வெள்ளைப்படுதலோ இல்லை வந்து உடம்புல வந்து தோலில் வந்து கொப்பளங்கள் வந்து உண்டாகிறது, உடம்புல வந்து கட்டிகள் வந்து உருவாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அது பித்த ஆதிக்கத்தினால வரக்கூடிய நோய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் கஃபம் அதிகரிச்சுது அப்படின்னா ஒரு நபருக்கு கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய உறுப்புகளில் அதிகப்படியான பிரச்சனைகள் வரும். அதாவது தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகளோ, சைனோசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள், தலைவலி வந்து உண்டாகிறது, தொடர்ந்து சளி பிடிச்சிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி வந்து தொடர்ந்து கஃபம் சம்பந்தமான பிரச்சனைகளை அதிகரிக்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய உடல் வாத, பித்த, கஃபம் இந்த எந்த வரிசையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாத, பித்த, கஃப நோய் இந்த மூன்று நோய்களையுமே வந்து சரி செய்யறதுக்கான முக்கூட்டு நெய். இந்த முக்கூட்டு நெய் அப்படின்னா இதில் விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெய் நம்ம சொல்லுவோம், அதே மாதிரி எள்ளெண்ணெய் நல்லெண்ணெய்ன்னு நம்ம சொல்லுவோம், அதே மாதிரி பசு நெய், இந்த மூன்றும் சேர்ந்த கலவைக்கு பேர் தான் முக்கூட்டு நெய்ன்னு நம்ம சொல்லுவோம். ஒருத்தருக்கு வாத சம்பந்தமான நோய் இருக்குது, இல்லை வந்து வாத உடலினராக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த முக்கூட்டு நெய்யை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா அவங்களுக்கு ஆமணக்கு எண்ணெய் வந்து மூன்று பங்கு வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி எள் நெய்ன்னு சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் இது வந்து ரெண்டு பங்கு வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி பசு நெய், இந்த பசு நெய் அப்படிங்கிறத வந்து ஒரு பங்கு வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த ஒரு ரேஷியோவில் வந்து நீங்கள் எடுத்துட்டு அந்த மூன்றையும் சேர்த்து இந்த முக்கூட்டு நெய்யாக நீங்கள் வச்சுட்டு இதை வந்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சி வந்து குளிக்கும் பொழுது உங்களுக்கு வாத சம்பந்தமான நோய்கள் வந்து குறையிறத வந்து பார்க்கலாம். இதுவே பித்த உடலினராக இருக்காங்க அப்படின்னா பித்த உடலினருக்கு பசு நெய் வந்து மூன்று பங்கும், ஆமணக்கு நெய் வந்து ரெண்டு பங்கும், நல்லெண்ணெய்னு சொல்லக்கூடிய எண்ணெய் இது வந்து ஒரு பங்கு. இது மூன்றையும் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த ஒரு கலவையை வந்து நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பதிலாக இதை வந்து நீங்கள் தேய்ச்சி குளிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பித்தம் சம்பந்தமான நோய்கள் வந்து நல்லாவே குறையிறத பார்க்கலாம். அதுவே கஃப உடலினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எள் வந்து மூன்று பங்கு, அதே மாதிரி ஆமணக்கு எண்ணெய் வந்து ஒரு பங்கு, பசு நெய் வந்து ரெண்டு பங்கு. ஸோ இந்த அளவில் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த எண்ணெயை நீங்கள் வந்து தேய்ச்சி குளிக்கிறீங்க அப்படின்னா கஃப சம்பந்தமான நோய்கள் வந்து வர்றதை தடுக்கலாம். ஸோ இந்த கஃப உடலினராக இருக்கீங்க அப்படின்னா இவங்க கண்டிப்பாக இது கூட பஞ்சகற்ப ஒரு பொடியும் சேர்த்து வந்து குளியல் பொடியில் வந்து சேர்த்து எடுத்துக்கிறது நல்லது. இந்த பஞ்சகற்ப பொடி அப்படின்னா என்னென்னா வேம்பினுடைய விதை, அது கூட வந்து கடுக்காய், நெல்லிக்காயோட பருப்பு, இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள், மிளகு, இந்த ஐந்து பொருட்களையும் வந்து சம அளவு எடுத்துட்டு நீங்கள் அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியோட வந்து பசுவின் பால், அதாவது வந்து காய்ச்சாத பசும்பால், இதை வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த மூன்று எண்ணெயும் சேர்த்து வச்சுருக்கிற அந்த கலவையை வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பஞ்சகற்ப பொடியை சேர்த்து வந்து நீங்கள் வந்து குளிச்சிங்க அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே வந்து போயிடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வாத, பித்த, கஃபம் இந்த மூன்று விதமான நோய்களுக்குமே ஆமணக்கு எண்ணெய், அதே மாதிரி நல்லெண்ணெய், பசுநெய் இந்த மூன்றையும் எந்தெந்த அளவில் வந்து பயன்படுத்தணுமோ அந்த அளவில் நீங்கள் வந்து பயன்படுத்தி காலை நேரத்திலே வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. ஸோ காலை நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே, அதாவது நீங்கள் எழுந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே, ஸோ ஒரு எட்டு மணிக்குள்ளே வந்து நீங்கள் இந்த எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு வெது வெதுப்பான வெந்நீரில் வந்து குளிக்கணும். ஸோ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு நீங்கள் நீர் காய்கறிகளோ அதே மாதிரி வந்து குளிர்ச்சியான பொருட்களோ வந்து எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஸோ அசைவ உணவுகளாக இருந்தது அப்படின்னா வெள்ளாட்டின் கறி, அதே மாதிரி வந்து சின்ன சின்ன மீன் வகைகள், அதுவும் வந்து ஆற்றில் கிடைக்கக்கூடிய மீன் வகைகள் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி அதிக ஒரு காரமான, அதே மாதிரி வந்து உடம்புக்கு ரொம்ப வந்து செரிமானத்துக்கு கஷ்டமான உணவுப் பொருட்களை அந்த காலகட்டத்தில் வந்து தவிர்க்கிறது நல்லது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு பகல் உறக்கம் அப்படிங்கிறத நம்ம தவிர்க்கிறது நல்லது. ஸோ அந்த நாட்களில் நல்ல ரசம் மாதிரியான உணவுப் பொருட்கள், ஈஸியாக செரிக்கிற மாதிரி ஆவியில் வேக வச்ச உணவுப் பொருட்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய இந்த உடம்புல இருக்கக்கூடிய வாத, பித்த, கஃப நோய்கள் இது எல்லாமே வந்து சரியாகும். இன்றைக்கு இந்த முக்கூட்டு நெய் அப்படின்னா என்ன, இதை வாத, பித்த, கஃபம் இந்த மூன்றையும் சரி செய்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் பஞ்சகற்ப பொடி அப்படின்னா என்ன, ஸோ இதை வந்து எப்படி பயன்படுத்துறது, இதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.